உடல் நல பிரச்சனையா? இன்று செவ்வாய் பிரதோஷம். இந்த நாள் உங்க வாழ்க்கை மாற்றும் நாள். செவ்வாய் பிரதோஷ நாளில் மூன்று தெய்வங்கள் ஒரே நேரத்தில் அருள் தர்றாங்க. பிரம்மாண்டமான சிவன், பிரச்சனைகளெல்லாம் வெட்டிக்கட்டும் முருகன், பாதுகாவலன் ஐயப்பன். இந்த நாளில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் காட்டினாலே செவ்வாய் கிரகத்தின் கோபம் அமைதிப்படும். சிவபுராணம் படிச்சா மனதுக்கு அமைதி வரும். வேல்மாறல் அல்லது கந்தசஷ்டி கவசம் சொல்லினா கடன், நோய், தடைகள் அனைத்தும் விலகும். முருகன் சொல்றார், நீ நம்பிக்கையோட இரு. ஓம் நம சிவாய, ஓம் சரவணபவா, சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்று உங்க வீட்டில் மகிழ்ச்சி வரட்டும், செல்வம் பெருகட்டும், நலம் நிரம்பட்டும். இந்த அருளை பெற நம்பிக்கை இருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.